விபத்தில் சிக்கி விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் காங்கிரஸ் கட்சியினரை சிவகாசி சட்டமன்ற உறுப்பினர் அசோகன் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். பாஜக அரசின் வாக்கு திருட்டு பற்றிய விளக்க மாநில மாநாடு இன்று திருநெல்வேலியில் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முக்கிய தலைவர்கள் மற்றும் பிரமுகர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். அதனை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் உள்ள காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வேன் மூலமாகவும் பேருந்து மூலமாகவும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக சென்று கொண்டிருக்கின்றனர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் கிராமத்தில் இருந்து விருதாச்சலம் சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் பனிரெண்டு பேர் வேன் மூலமாக நேற்று இரவு விருதாச்சலத்திலிருந்து கிளம்பியுள்ளனர். இந்த வேன் அதிகாலை ஐந்து மணி அளவில் விருதுநகர் அருகே செவரக்கோட்டை கிராமம் அருகே வரு வந்து கொண்டிருந்த பொழுது எதிர்பாராத விதமாக விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் பயணம் செய்த ஓட்டுநர் உட்பட பதிமூன்று பேர் காயமடைந்து அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சிகிச்சை பெற்று வரும் தொண்டர்களை விருதுநகர் மாநில செயற்குழு உறுப்பினர் வெயிலுமுத்து, நகர தலைவர் நாகேந்திரன் தலைமையில் சிவகாசி சட்டமன்ற உறுப்பினர் அசோகன் அவர்கள் காயமடைந்தவர்களை பார்வையிட்டு அவர்களுக்கு ஆறுதல் கூறினார். மேலும் இந்த நிகழ்வின் போது விருதாச்சலம் சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன், விருதுநகர் நகர்மன்ற உறுப்பினர் ராஜ்குமார் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
அஞ்சு மணிக்கு.